வணக்கம் நண்பர்களே, சற்று முன் கிடைக்கப்பெற்ற மிக மிக முக்கியமான செய்தி ஒன்று வெளியாகியுள்ளது. வருகின்ற சட்டசபை தேர்தல் நடைபெறுவதற்கு இன்னும் ஐந்து மாதங்கள் தான் உள்ளது. திமுகவின் அமைச்சர்கள் இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறு சட்டசபை தேர்தலுக்கு பணத்தை பதுக்கி வைக்கப்பட்ட இடத்தை அமலாக்கத்துறை அதிகாரிகள் கண்டுபிடித்திருப்பதாக தகவல்கள் தற்பொழுது கசிந்துள்ளது. மேலும் அனைத்து ஆதாரங்களுடன் திமுகவின் அமைச்சர்கள் மற்றும் எம்எல்ஏக்கள் பதுக்கி வைக்கப்பட்டுள்ள பணத்தை கைப்பற்றினால் நிச்சயம் கூண்டோடு சிறையில் அடைக்கப்படுவது உறுதிதான் என்ற தகவலும் தற்பொழுது வெளியாகியுள்ளது. பழைய ஓய்வூதிய திட்டத்தை மீண்டும் அறிமுகப்படுத்தியுள்ளார் ஸ்டாலின் அவர்கள். பல கட்ட போராட்டத்திற்கு பிறகு தேர்தல் ஆணையம் தேர்தலை அறிவிக்கக்கூடிய இந்த ஒரு சில மாதங்களில் இந்த அறிவிப்பு என்பது மக்கள் மத்தியில் திமுகவின் நற்பெயரை பெறுவதற்காக மட்டும்தான். நான்கரை ஆண்டுகால திமுகவின் ஆட்சியில் செய்த அனைத்து தவறுகளையும் இந்த ஐந்து மாதங்களில் ஒட்டுமொத்த தமிழக மக்களின் மனதில் இடம்பெறுவதற்கு பல வகையான சாத்தியமில்லாத திட்டங்களையும் நிறைவேற்றுவார் என்ற தகவலும் தற்பொழுது வந்த வண்ணம் கொண்டே இருக்கிறது. சரி, தற்பொழுது அமைச்சர்கள் யாருக்கெல்லாம் இந்த விசாரணை நடத்தப்படும், எந்த அமைச்சர்கள் பணத்தை பதுக்கி வைத்திருக்கிறார்கள் என்ற தகவல் நமக்கு கிடைக்கப்பெற்றுள்ளது. அமைச்சர் துரைமுருகன், கே என் நேரு, குறிப்பாக முன்னாள் அமைச்சராக இருந்த செந்தில் பாலாஜி தான் இதில் மிக முக்கியமான நபராக சேர்க்கப்பட்டுள்ளார். இவர்களிடம் விசாரணை நடத்துவதற்கு முன்பாக இவரது பண்ணை வீடுகள், அலுவலகங்கள், உதவியாளரின் பண்ணை அலுவலகங்கள் என்று அனைத்து இடங்களிலும் அமலாக்கத்துறை அதிகாரிகள் இன்னும் ஒரு சில நாட்களில் சோதனைகள் நடத்தப்படும். அதில் பதுக்கி வைக்கப்பட்டுள்ள கருப்பு பணங்கள் அனைத்தும் பறிமுதல் செய்யப்பட்டால் நிச்சயம் இந்த திமுகவின் ஆட்சியில் மிக முக்கியமான திருப்புமுனையாக அமைச்சர்களது கைது உறுதி செய்யப்படும். ஒருவேளை அமைச்சர்களது கைது உறுதி செய்யப்பட்டால் நிச்சயம் மிகப்பெரிய அளவிலான ஒரு திமுகவின் ஆட்சியவே கலைக்கக்கூடிய ஒரு நிலைமையும் உருவாகும். கிட்டத்தட்ட நி முன்னாள் நிதியமைச்சராகவும் தற்பொழுது தகவல் தொழில்நுட்ப அமைச்சராகவும் இருக்கக்கூடிய பி டி பழனிவேல் தியாகராஜன் அவர்கள் கடந்த மூன்று ஆண்டுகளில் மட்டுமே முப்பதாயிரம் கோடிக்கு மேலாக உதயநிதியும் சபரீசனும் இந்த ஆட்சியில் ஊழல் செய்து விட்டார்கள். கலைஞர் செய்த ஊழலை விட இந்த ஊழல்தான் குறுகிய காலத்தில் மெகா ஊழல் என்பதை ஆங்கிலத்தில் ஆடியோ ஒன்றும் வெளியானது. சரி, இவர்களது பணத்தை கைப்பற்றினால் என்ன தண்டனை கொடுக்கலாம்?